அனைவருக்கும் வணக்கம். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியார் அவர்களை வணங்கியும், உம்மையும் எம்மையும் இந்த பரந்து விரிந்த தேசத்திற்கு தமிழர் இனம் இருப்பதை பறைசாற்றிய உலக பெருமாவீரன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வாழும் திசை நோக்கி வணங்கியும், ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆள துடிக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக தமிழ்நாட்டிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வள்ளலார் மண்ணிலே பிறந்த செம்பொலத்து சிங்கம் மன்னன் முத்தமிழருடைய வாழும் திசை நோக்கி வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். வெந்ததெல்லாம் தின்னுவிட்டு என்ன செய்கிறேன்னு போகிற த தமிழா இன உணர்வு கொள்ளுன்னு சொன்னார் பெரியார். இன்றைக்கு தமிழ்நாடு எங்கேயே போயிட்டு இருக்கு, எங்கே போகிறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை. ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவான், போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஐயா என்னுடைய கிணத்தை காணும் கிணத்தை காணோம்னு கத்திட்டு கிடப்பான். அதே போல தான் தோழர்களை எல்லாம் இளைஞர்களாக வந்திருக்கீங்க. தமிழ்நாடும் ஒரு நாள் அழிந்து போகும். அதுதான் தம்பி மாரிமுத்தும் நம்முடைய முருகானந்தம் சொன்னாங்க. இந்த திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியிலே பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைக்கின்ற விழாவை நிகழ்வினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழக மாநில இளைஞரணி செயலாளர் எனது அருமை தம்பி பிரம்மமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். ஆக்கல் அழித்தல் படைத்தல் பிரம்மா, ஆக்கல் அழித்தல் படைத்தல் பிரம்மா. திருச்செங்கோடு அதில் ஒரு அந்த வரலாற்றில் ஒரு சிறப்பான இடத்தை பெற்றது. பிரம்மமூர்த்தி என்பவர் சாதாரண ஒரு மனிதர் தான், எந்தவித ஆடம்பரத்திற்குமா அப்பாற்பட்ட ஒரு மனிதர். தன்னுடைய வாழ்நாளில் இப்பொழுது இந்த சிறு வயதிலே நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை படிக்க வைத்திருக்கின்றார்கள். அதுபோன்ற அந்த பகுதியில் இருக்கின்ற அத்தனை இளைஞர்களுக்கும் தன்னால் முடிந்த கல்வி உதவியை செய்கின்றவர் தான் தம்பி பிரம்மமூர்த்தி. அதே போன்று தன்னை தாடி வருகின்ற யாராக இருந்தாலும் மனித நேயத்தோடு அரவணைக்கின்ற ஒரு அருமை தம்பி எங்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி கிடைத்ததற்கு நான் இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு தோழர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற நாமக்கல் மாவட்டத்தினுடைய அமைப்புக்குழு உறுப்பினர் எனது அருமை தம்பி அழகாபுரம் தங்கம் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் நாமக்கல் மருத்துவர் பாஸ்கர் அவர்களே, அருமையண்ணன் பரமத்தி தெய்வ சிகாமணி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியிலே தொடர்ந்து தன்னை பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தனி ஒரு மனிதனாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய கொடியை கட்டிக்கொண்டு வலம் வந்து கொண்டிருக்கின்ற அருமை தம்பி நாமக்கல் கார்த்தி அவர்களே, நாமக்கல் குமார் அவர்களே, திருச்செங்கோடு பகுதியினுடைய தம்பி சரவணன் அவர்களே, திருச்செங்கோடு பகுதியினுடைய முன்னாள் பொறுப்பாளர் தம்பி கார்த்தி அவர்களே, இந்த நிகழ்வை மிக அற்புதமாக நேர்மையாக சாதி ஒழிப்பே விடுதலை என்று சொன்ன தோழர் தமிழரசுடைய வழிகாட்டுதல்படி இந்த இந்த வழி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற திருச்செங்கோடு அருமை தம்பி ஈஸ்வரமூர்த்தி உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சி எதை நோக்கி பயணிக்கிறது? தமிழக வாழ்வுரிமை கட்சி எதை நோக்கி பயணிக்கிறது? நீங்க பார்க்கணும். திருவாரூர்ல ஒரு நீதிபதி, இந்த பக்கம் திருப்பரங்குன்றத்தில் ஒரு நீதிபதி. நீதி செத்து போச்சு, நீதி இல்லை. விவசாயம் டெல்டா பகுதியிலே மிக சமவெளியான பகுதியிலே நெற்பயிரிடப்படுகிறது. இந்தியாவிலே ஏறக்குறைய ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக உணவு பற்றாக்குறை நீக்கிற அந்த டெல்டா பகுதியிலே ஓஎன்ஜிசி என்று இந்திய அரசால் கொண்டு வரப்படுகின்ற அந்த குழாய் பதிப்பை போடக்கூடாது, விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக போராடிய விவசாய சங்கத்தினுடைய தலைவர் பி ஆர் பாண்டியனுக்கு பதிமூன்று ஆண்டு காலம் தண்டனை விதித்திருக்கிறது. இது இந்த தமிழ்நாடா? தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற நாம் வாழ வேண்டுமா? சிந்திக்கணும். நீங்களாம் இன்னைக்கு சினிமா படத்தை பார்த்துட்டு நடிகர் கூட ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சேத்துல கையை வைக்கலாம், நமக்குலாம் சோறு கிடையாது. பி ஆர் பாண்டியன் எதுக்காக போராடினாரு? அவர் அவர் குடும்பத்திற்காகவா, இல்லை அவர் சொந்த பந்தத்திற்காகவா? விவசாயம் அழிந்து போனால் நாடு அழிந்து போகும் என்பதற்காக பி ஆர் பாண்டியன் போராடியதற்கு அவர் பெற்ற பரிசு பதிமூன்று ஆண்டு காலம் தண்டனை. தோழர்களே, சிந்திக்க வேண்டும் நீங்கள் எல்லாம். ஏதோ ஈஸ்வரமூர்த்திங்க கூப்பிட்டாரு, நாம் வந்தோம், சிறப்பாக ஒரு கூட்டத்தை நடத்தலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் சிந்திக்கணும், நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். விஜய் இன்றைக்கு ஒரு நடிகர், நல்ல நடிகர், அதை நாங்கள் மறுக்கல. ஆனால் அவர் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த நாட்டிற்கும் என்ன செய்திட்டார்? ஒரு சாதாரண நடிகர், நடிகர் நகைச்சுவை நடிகர் பாலா இந்த மக்களுக்கு அவர் எவ்வளவு போராடி இருக்கிறார், எவ்வளவுக்கு நலத்திட்டங்களை கொடுத்திருக்கிறார். நடிகர் சூர்யா, நடிகர் லாவா லாரன்ஸ் போன்ற நடிகர்கள் எல்லாம் இந்த மக்களுக்கு எவ்வளவு தொண்டாற்றி இருக்கிறார்கள். தோழர்களே, வெகு வெகு வேதனையாக இருக்கிறது. ஒரு படத்திற்கு விஜய் அவர்கள் பெறுகின்ற சம்பளம் நானூறு கோடி, நானூறு கோடி.
செத்து போன நாற்பத்தி ஒரு குடும்பத்திற்கு இருபது லட்சம் கொடுக்கிறார். நான் சொல்கிறேன், ஒரு குழந்தை உருவாவதற்கு முன்னூத்தி அறுபத்தி நாள் சுமந்து கஷ்டப்பட்டு பெற்றெடுத்த அந்த குழந்தை இறந்து போவது இருபது லட்சமா? சிந்திக்கணும் நீங்கெல்லாம். ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பை அதோட விலை இருபது லட்சமா? இதெல்லாம் நீங்க சிந்திக்கணும். இது சிந்திக்காம நிறுத்தி பாருங்க. தருமபுரியில ஒரு கூட்டம் ஓடுது. ஓடி ஒரு போலீஸ்காரன் கையை அப்படியே கடிச்சு குதறான். எங்க போகுது நாடு? எங்க போயிட்டு இருக்கு? நீங்க இதை பார்க்கணும். எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் மதுவில்லா தமிழகம், நஞ்சில்லாத உணவு, கடன் இல்லாத வாழ்க்கை, தரமான இலவச தமிழ் வழி கட்டாய கல்வி பாடத்திட்டம், தமிழர் வேலை தமிழருக்கு, சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்து, வடவர் ஆதிக்கத்தை எதிர்க்கின்ற கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. முத்தான கொள்கைகளை தாங்கி நிற்கின்ற கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. சரி, பேசிட்டீங்க. மதுவில்லா தமிழகம், மதுவில்லா தமிழகம் அப்படின்னு சொல்றீங்களே, அந்த கொள்கைக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்கலாம். நாற்பது டாஸ்மாக் கடைகளை அடித்து நொறுக்கி வழக்கை வாங்கிய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்தில் அரசு மதுபான குடங்கில் இருந்து முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பிராந்தி பாட்டுகளை ஏற்றி வருகின்ற கட்சி, ஏற்றி வருகின்ற லாரியை மடக்கி பிடித்து அத்தனையும் அந்த லாரியை எரித்த கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதற்கான தலைமை தாங்கி வழக்கை சந்தித்தவர் எனது அருமை தம்பி சிவகங்கை முருகானந்தம். அவர் என்ன சமூகம் என்பது எங்களுக்கு தெரியாது. வேல்முருகன் என்ற ஒரு தூய மனிதன், அந்த மனிதனுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கை ஏற்றுக்கொண்டவர் தம்பி முருகானந்தம். சாட்சி நாங்கள் சொல்லுவோம். அந்த வழக்கில் ஏறக்குறைய பத்து பேருக்கு குண்டாஸ் போட்டாங்க. பத்து பேர் குண்டாஸ், நாற்பத்தி நாலு சிறையில் இருந்தாங்க. அந்த வழக்குகளை ஏற்றுக்கொண்ட கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. அந்த நாற்பத்தி நாலு நாட்களும் சிறையில் இருந்த குடும்பங்களுக்கு உணவும் பண உதவியும் செய்திட்டவர் எங்கள் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள். எந்த கட்சிக்காரன் செய்வா சொல்லுங்க? எந்த கட்சிக்காரன் செய்வா? காவேரி பிரச்சனை இன்னைக்கு எல்லாம் பேசுறான். காவேரி பிரச்சனை, காவேரி பிரச்சனை, காவேரியில் தண்ணி தர மறுக்கிறான். வீரப்பன் உயிரோடு இருக்கும் நடந்ததா? வீரப்பன் இல்லை, அதனால இன்னைக்கு வாட்டாள் நாகராஜெல்லாம் வந்து வேடிக்கை காட்டிட்டு இருக்கான். வாட்டாள் நாகராஜெல்லாம் இன்னைக்கு வேடிக்கை காட்டிக்கிட்டு இருக்கான்.
நம்ம போன கர்நாடகா போன லாரியை மறித்து நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தினுடைய லாரி டிரைவர் வயசானவர் அவர் நிறுவனமாக்கி காவிரி என்னது காரி நமனதேங்கன்னு சொல்ல சொல்றான் கர்நாடகாவில். இதை கேள்விப்பட்ட தோழர்கள் ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தை இணைக்கின்ற அந்த பாலத்தில் ரயிலை குறுக்க நிறுத்தி அதற்கான போராட்டம் பண்ணிய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதுபோல கர்நாடக பகுதியில் இருந்து ராமேஸ்வரத்துக்கு வந்த சுற்றுலா பயணிகளை ஒருத்தர் கூட தொந்தரவு செய்யல. அந்த டிரைவர் மட்டும் இறக்கி காவிரி எங்களுதுன்னு சொல்டா, காவிரி எங்களுதுன்னு சொல்டா அப்படின்னு சொல்ல வச்ச கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதை தலைமையேற்று நடத்தி தந்தவர் எனது அருமை தம்பி முருகானந்தம். அதனாலதான் அவர் இன்னைக்கு மாநில இளைஞரணி கட்சி கட்சியுடைய மாநில இளைஞரணி தலைவர். நீங்க நினைச்சு பார்க்கணும். ஆ நீங்க இன்னைக்கு திருவற்றி நீங்க ஒரே தமிழ்நாட்டிலே தொடங்கி தமிழ்நாட்டிலே முடிகிற ஒரு ஆறு தாமிரபரணி ஆறு. தமிழ்நாட்டிலே தொடங்கி தமிழ்நாட்டிலே முடிகிற ஒரு ஆறு தாமிரபரணி திருநெல்வேலி மாவட்டத்தில் பயணிக்கிறது. அந்த ஆற்றில் நாளொன்றுக்கு பதினோரு லட்சம் லிட்டர் தண்ணீரை உறிஞ்சி, நாம் இன்னைக்கு சொல்றோமே கோக் பெப்சி தண்ணி அக்வா சொல்றோமே, அதை தயார் பண்றான் யாரு? ஆந்திராவை சேர்ந்த ஒரு ரெட்டி. நாளொன்றுக்கு தமிழ்நாட்டு அரசுக்கு எந்த விதமான ராயல்ட்டியோ பணமோ கொடுக்காமல் தண்ணீரை உறிஞ்சி லிட்டர் ஒன்று இருபது ரூபாய் விற்கின்ற அந்த நிறுவனத்தை எங்களுடைய தலைவர் அண்ணன் முத்தமிழ் வேல்முருகன் அவர்களில் தலைமையில் இதே தம்பி முருகானந்தமும் ராமேஸ்வரம் ஜெரோன்குமாரும் போராடி இடித்து மூட வேண்டும் என்று போராடி ரத்தம் சிந்திய கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. மக்களுடைய உரிமைக்காக போராடுகிற கட்சி, மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனைகளை போராடுகிற கட்சி. இன்னைக்கு வடவர் ஆதிக்கம் நாங்க சொல்றோமே, நீ வடநாட்டுக்காரன் வரியா வா, வேலை செய்யறியா, வேலை செஞ்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு போடாங்கிறோம். அவன் ஓட்டு போட்டு நம்மளை தேர்ந்தெடுக்கணுமா ஒருத்தனை? உன்னால போய் கர்நாடகாவில், ஆந்திராவில், பீகாரில், மத்திய பிரதேச, உத்தரப்பிரதேச போய் ஓட்டு போட முடியுமா? ஒரு வாக்காளர் அடையாள அட்டை வாங்க முடியுமா? ஆனால் நாமக்கல் மாவட்டத்தில் இன்னைக்கு அப்ப தத்தனை பேர் வடவர் ஆதிக்கம். இதெல்லாம் எங்க அண்ணன் சொல்றார். தோழர்களே, ஆர் எஸ் பிஜேபி சனாதன பரிவார கும்பல் இந்த நாட்டை வேரோடும் வேரோடும் மண்ணோடும் அழிப்பதற்கு எக்க எத்தலமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம இளைஞர்கள் எங்கடா போய் தலைவனை தேடுறான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் இருக்கிற திரைப்படங்களை போய் திரையில தேடிட்டு கிடக்கிறான். ஆனால் கேரளா மாநிலம் முழுவதும் மலை பிரதேசம், முழுவதும் மலை பிரதேசம். அந்த மலை பிரதேசத்தில் வாழ்கின்ற மலையாளிகள் தலைவர் எங்க தேடுறான்னு பார்த்தீங்கன்னா மலை பிரதேசங்களை தேடிட்டு இருக்கான்.
நம்முடைய நாடு தமிழ்நாடு. இந்தியாவில் எல்லாம் மாநிலம் மட்டும்தான் பேர் இருக்கும். ஆனால் நம்முடைய கல் தோன்றா மண் தோன்றா காலத்து மூத்த கொடி தமிழ் கொடி. இந்த மொழி உருவான காலத்திலிருந்து நமக்கு தமிழ்நாடு என்று ஒரு பெயர் இருக்கிறது. வேறு எந்த மாநிலத்திற்கும் தமிழ்நாடு என்று பெயர் இல்லை. அந்த தமிழ்நாடு என்ற பெயர் எப்படி வந்தது? சங்கரலிங்கனார் என்ற ஒருத்தர் எழுபத்தி ஆறு நாட்கள் தன்னந்தண்ணி குடிக்காமல் பட்டினி போராட்டம் நடத்தினார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மணம் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஐயா அவர்களை சங்கரலிங்கனார் பார்த்து, ஐயா நீங்க உண்ணாவிரதத்தை கைவிட்டுடுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தால் நாங்க ஆட்சிக்கு வந்தால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாடு என்று பெயரை சூட்டுகிறோம் என்று சொன்னார். அதற்கு ஐயா சங்கரலிங்கா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய கொள்கை நோக்கம், நான் பட்டினி போராட்டத்தை தொடர்கிறேன், இறந்தாலும் பரவாயில்லை, தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும், நீங்கள் செல்லுங்கள் என்று சொன்னார். மரணித்து போன சங்கரலிங்கனாரை இங்க இருக்கிற இளைஞர்கள் யாருக்காவது தெரியுமா? தந்தை பெரியார், தந்தை பெரியார் இந்த நாட்டில் இல்லைன்னா நீ நானும் இல்லடா, நீ நானும் இல்லை. தந்தை பெரியார் என்ற மகத்தான மனிதன், அந்த மனிதனுடைய ஆற்றல் தொண்ணூத்தி ஐந்து வயதில் தன்னுடைய மூத்திர பையை கையிலே சுமந்து கொண்டு தமிழா இன உணர்வு கொள், தமிழா இன உணர்வு கொள் என்று மூத்திர பையை தூக்கிட்டு அலைஞ்சாயா. இதே ஈரோடு மாவட்டத்தை பிறந்த தந்தை பெரியார். அவருடைய அவர் என்ன சொன்னதே நடக்குது. பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கிறான் மோடி அரசாங்கம். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கிறான். ஆனால் வாக்காளர் திருத்த சட்டம் என்று தமிழ்நாட்டிலே இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த படிவத்தை நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்களா? யாராவது? யாரும் படிச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. ஒரு சிலர் படிச்சிருப்பாங்க, விழிப்புணர்வு படிச்சு பார்த்து பதிமூணாவது காலம் அந்த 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 படிவத்தில் பதிமூணாவது காலத்தில் பார்த்தீங்கன்னா பீகாரில் நீக்கப்பட்ட வாக்காளர்களை தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் பதிய வைக்கலாம் என்று மோடி அரசாங்கம் திட்டம் திட்டுகிறது. இப்ப வடவராதிக்கம் எவ்வளவு இந்த நாட்டில்! இதையெல்லாம் கண்டிக்கின்ற ஒரு கட்சி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. என்ன பண்றது? இந்திய நாட்டுக்கு பாரத பிரதமர் நிர்ணயிக்கிற இடத்துல பச்சை தமிழன் காமராஜர், பச்சை தமிழன் காமராஜர் இருந்தார். இன்னைக்கு நம்ம பிரம்மமூர்த்தி எப்படி இருக்காரோ அது போல அன்னைக்கு பச்சை தமிழன் காமராஜர். தம்பிலாம் கூட சொன்னாங்க சேலத்து பிரமான்னு. சேலத்துக்கு பிரமா இல்லையா அவரு? தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகனுடைய தம்பி பிரமா. தம்பி பிரமாயா, நீங்க சாதாரண நினைக்க முடியாது.
தமிழ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொருளாளர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் பிரச்சனை வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எம்ஜிஆர் பிரிந்து செல்கிறார். அவர் வைத்த ஒற்றை கோரிக்கை, வாழ்வு தலைவனுக்கு சாவு தொண்டனுக்கு என்று. அந்த அதிமுக தான் இன்னைக்கு, அந்த அதிமுக தான் இன்னைக்கு. யாரு அதிமுகன்னு தெரியல. சசிகலா கையில் இருக்கா, டிடிவி தினகரன் கையில் இருக்கா, தீபா கையில் இருக்கா, செங்கோட்டையன் கையில் இருக்கா, சித்தப்பா எடப்பாடி கையில் இருக்கான்னு தெரியல. இவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற நாசகார திட்டங்களை எதிர்த்து பேச மாட்டாங்க. நாம் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்றோம். ஆனால் அதற்காக திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்களைப் போலவோ, அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களைப் போலவோ, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் போலவோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களோ, ஏன இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் போலவோ வாய் மூடி மௌனியாக இருக்கின்ற ஒரு மனிதர் ஜென்மம் லடா வேல்முருகன். எதையும் ஜெயித்து பேசுகின்ற ஒப்பற்ற தலைவன் வேல்முருகன். விரல விட்டு நோன்றான்ல இன்னைக்கு, விரல விட்டு நோண்டி தம்பி சொல்றான்ல. இதுதான் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த உடனே காமராஜரை போய் பத்திரிகையாளர் சந்திக்கிறான். பத்திரிகையாளர் சந்தி பத்திரிகையாளர் பார்த்து சொல்றாங்க, பத்திரிகையாளர் பச்சை தமிழ் காமராஜர் அவர்களே, இந்த நாட்டுக்கு நீங்கள் நிறையா செஞ்சிருக்கீங்க. இப்போ எம்ஜிஆர் ஒரு நடிகர், அவர் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஐயா காமராஜர் கல்வி கண்ணை திறந்து வைத்தவர், மூதந்த ராஜாஜி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஆறாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை மூடினான். பச்சை தமிழர் காமராஜர் வந்தபொழுது பதிமூணாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை உருவாக்கிய பெருமை காமராஜருக்கு உண்டு. அந்த காமராஜர் சொல்லுகிறார், இன்றைக்கு நடிகர் கையிலே இந்த நாட்டை விட்டு விட்டான், நடிகர் கையில் இந்த நாட்டை விட்டு விட்டான், நாளை அவன் அவன் கூத்தியாட்டி விட்டுட்டு போனான். அதையா நடந்தது நாட்டில், அதான் நடந்தது. இதை தான் வேல்முருகன் சொல்கிறார், இளைஞர்கள் என்னோடு வாருங்கள், இழந்த உரிமைகளை மீட்டெடுப்போம். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே எங்கெல்லாம் நமக்காக நம்முடைய மண் விட்டுக் கொடுக்கப்பட்டதோ அதையெல்லாம் மீட்டெடுப்போம். தமிழர்கள் உரிமைகள் எங்கெல்லாம் மறுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நாம் போராடுவோம். தம்பி சொன்னான்ல, கரும்புலிப்படை, விடுதலை புலிகளுடைய கரும்புலிப்படை. உணவு தெரியுமா? எங்களுடைய முருகானந்தம் ஒரு காணொலி போடுவார், அரு அருமையாக ஒரு காணொலி. மேஜர் பாலன் கடல் புலி போறாங்க படகுல. போகின்ற பொழுது எதிர்நாடு படையில சிங்கள படையில சிக்கிறான். அந்த சிங்கின சிக்கின அந்த மேஜர் பாலன் ஒரு இடத்துல மயக்கடைச்சு கிடக்கிறார். சிங்கள படையை தூக்கிட்டு போயிடுறான். அதை தூக்கிட்டு போன பிறகு அவர் மயக்கம் தெளிஞ்ச பிறகு பார்த்தா அது வந்து சிங்கள இராணுவம் அவங்கள அவர் இருக்கிறார்.
விடுதலை புலிகள் உலகத்திலே எத்தனையோ இன விடுதலை குழுக்கள் இருந்திருக்கலாம். ஆனால் உயிரை கொடையாக கொடுத்த ஒரு மகத்தான மாபெரும் இயக்கம் விடுதலை புலிகள் இயக்கம். அது எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? எங்களுடைய கட்சிக்கு வழிகாட்டி தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். எங்கள் கட்சிக்கு வழிகாட்டி தலைவர் சாதி ஒழிப்பே விடுதலை என்று சொன்ன தோழர் தமிழரசன். இந்த மேஜர் பாலன் குப்பி வச்சிருப்பாங்க விடுதலை புலிகள். எதிர்நாட்டு சிப்பாயிடம் போய் மாட்டுகின்ற பொழுது தன்னுடைய கொப்பியை எடுத்து விஷத்தை அருந்தி விட்டு இறந்து போவார்கள். ஆனால் அது கூட பாலன்ட்ட இல்லை. பாலன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னுடைய நாக்கை கடித்து கொண்டு தான் இருக்கிற அந்த கட்டையில் அடித்து கொண்டு நாக்கை துண்டாடி உயிர் நீத்த மேஜர் பாலனுடைய வழிவந்த கட்சி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. இதெல்லாம் நீங்கள் உள்வாங்கணும். இன்னைக்கு என்ன பண்ணுறது, நம்ம வந்து நக்மாவையும் குஷ்பியும் தேடிக்கிட்டு இந்த நாட்டில் ஓடிக்கிட்டு கிடக்கிறோம். இலவசத்தை கொடுத்தா இலவசத்தை நம்பிட்டு போகிறோம். ஆனால் கட்சிக்கான நிலை என்ன? இன்னைக்கு திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றத்தில் சாமியில் தீபம் ஏற்றுறேன்னு அது ஒரு பிரச்சனை. போகிறான் இங்கேருந்து ஒட்டு மீசை வச்சவன் ஒருத்தன் காரைக்குடிக்காரன், எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பிரபாகரன் வேற இருக்கிறாரு. இங்கேருந்து போகிறான் ஹெச் ராஜா ஒட்டு மீசை தான் வச்சுருப்பான். அங்கே போய் அங்கே போய் ஏற்றணுங்கிறான். கூடு விளக்க விளக்கு தூண்டி ஏற்றணுங்கிறான். மதத்தை தூண்டி இன்னைக்கு மத பிரச்சாரத்தை உண்டு பண்ணுறான் பிஜேபி. இதுக்கு அங்கே ஒரு நீதிபதிங்க, அங்கே ஒரு நீதிபதி பி ஆர் சுவாமிநாதன், நேர்மையான நீதிபதி நீதிபதி உனக்கு மதம் பிடிக்குன்னா வேலையை விட்டு ஓடி போடா போ, நீதியில் என்ன உனக்கு மாற்றம், நீதி நேராக சொல்லு, நீதினா சட்டம்னா சட்டத்தை நேராக சொல்லணும். ஏன் நாட்டில் மத பிரச்சனை தூண்டுறீங்க? இங்கே வன்னியர்கள், பறையர்கள், பள்ளர்கள், செட்டியார்கள், பிராமணர்கள், நாடார்கள், தேவர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வாழறான். சிறுபான்மையில் பிரிக்கப்பட்ட கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் மாமன் மச்சானாக வாழ்ந்துட்டு இருக்கோம். இது பெரியார் மண், புரட்சியாளர் அம்பேத்கர் மண். ஒருபோதும் பிஜேபி ஆர் எஸ் சனாதன பயங்கரவாத கூட்டத்தினுடைய இதற்கு அடிபணிய மாட்டோம். இது வேல்முருகன் காலம். வேல்முருகன் தம்பிகள் திருப்பி அடிப்பார்கள். ஒருபோதும் தாமரை மலராது. தமிழர் படைமைப்போம், தமிழர் நலன் காப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். இந்த நிகழ்ச்சி மிக அருமையாக நம்முடைய சொல்ல மறந்துட்டேன், அண்ணன் பிரபாகரன் ஒருத்தர் வந்திருக்காருங்க. Prabhakaran Kalaikkoodam, சிவகங்கை. நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சி இதை நிற்கிறாங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேர் தான். நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சியை ப்ரொமோட் பண்ணது அவங்க தான். அவங்களுடைய ஒளிபரப்பு இங்கே இருக்குது, Prabhakaran Kalaikkoodam. அதையெல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தணும்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். இன்னொரு நிகழ்ச்சி, பாட்டாளி மக்கள் கட்சி முன்னாள் நகர செயலாளர் அருமைச்சர் வாங்க, சரவணன், சரவணன் தானே அவரு, வாங்க. ஒரு பாட்டு.